இப்போ கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, கூட்டம் பாருங்களேன், சுற்றி பாருங்களேன், சுற்றி காட்டுங்களேன் கேமராவை, எவ்வளோ அலமேதுன்னு பாருங்க. இதுக்கு காரணம் வந்து காசோ பணமோ கிடையாது, அவங்களுடைய அன்பு தான். சரியா, அவங்களுடைய அன்பு தான். இப்போ பாருங்க, சாப்பாடு முடிஞ்ச மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா. இதில் காரணம் வந்து அவங்க கூப்பிட்ட அன்பு தான். ஏன்னா வந்து ஒவ்வொரு இடத்தையும் பார்க்கும்போது நமக்கு தெரியும். இங்கே பாருங்க, எத்தனை சந்து, எல்லா சந்தும் சுற்றியுமே அவங்க கவர் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் பார்க்குறா பசங்க தான் எல்லாமே. அங்கே பாருங்க, அப்படி பாருங்க, கேமராவில் ஓட்டுங்க, அங்கே பசங்க தான் எல்லாமே. பசங்க எல்லா ஊருக்குமே ஒரு முக்கியமான ஆளாக இருக்குங்க. ஏன்னா
நான் தான் உங்கள் அடேங்கப்பா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் பனக்குளம் தாங்க இருக்கோம். பனக்குளத்தில் வந்து இன்றைக்கி வந்து சகர சாப்பாடுக்கு வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க நம்மளை. அடேங்கப்பா யூடியூப் சொல்லி இன்வைட் பண்ணனால வந்திருக்கோம். இந்த சகர சாப்பாடு எப்படி இருக்குது, இங்கே எங்கேருந்து வராங்கன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ராமநாதபுரம் மாவட்டத்துலேருந்து ஏகப்பட்ட நபர் வராங்க. நிறைய பேர் வந்திருக்காங்க. நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். இந்த உள்ளே வந்துட்டிங்கன்னா ஒவ்வொரு நபரும் வந்து வந்த மணிக்கு தான் இருக்காங்க. சரியாக 2 மணிலேருந்து அதிகாலை 5 மணி வரைக்கும் சாப்பாடு வந்து சகர சாப்பாடு நடந்து கொண்டு இருக்கிறது. நம்ம அதை தொடர்ந்து பார்த்து கொண்டு இருக்கிறோம். இந்த சகர சாப்பாடுக்கு விருந்து என்ன மாதிரிலாம் சாப்பாடு செய்கிறாங்க, என்ன மாதிரி சாப்பாடு செஞ்சு நமக்கு வந்து சகர் கொடுக்குறாங்கன்றதை நம்ம பார்க்க போகிறோம். இந்த சகர சாப்பாடை தொடர்ந்து வந்திருக்கிற நபர்கள் வந்து நம்ம ராமநாதபுரம் மாவட்டம் இல்லாமல் ஒவ்வொரு ஊர்லேருந்து வந்திருக்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கிற போகிறோம். இங்கே வந்திருக்கிற வந்து ஒவ்வொரு விஷயங்களை வந்து நோம்பாளியை வந்து நோன்பு வைக்கணும் அப்படின்றதுக்காக சகர சாப்பாடு செய்கிறது. அந்த சகர சாப்பாடு வந்து நோன்புக்கு வைக்கிறதுக்காக வந்து பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஆக மொத்தம் வந்து அதிக மக்கள் வந்திருக்க காரணம் வந்தீங்கன்னா ஆண்கள் வந்து அதிகமாக சுமாராக வந்து ஒரு 2000 பேர் சாப்பிட்ற அளவுக்கு வந்து நம்ம சகர சாப்பாடு ரெடி பண்ணியிருக்காங்க. நம்ம பார்க்குறோம். வாங்க, அந்த சகர சாப்பாடு சாப்பிட்றவங்ககிட்ட எப்படி சாப்பிட்றாங்கன்ற பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம். சகர சாப்பிட்றதுக்கு வந்து உள்ளே வந்தாச்சு. அந்த எந்த மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா சகர சாப்பிட்ற ஒவ்வொரு நபருக்கு வந்து டேபிள் போட்டு ஒரு டேபிள் சுமாராக ஒரு டேபிள் 4 பேர் உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு இருக்காங்க. முதல்ல வந்து சகர சாப்பிட்றதுக்கு முன்னால் வந்து கையை கழுவிட்டு வர அளவுக்கான ஒரு ஆர்ச்சி போட்டிருக்காங்க. அங்கே வந்து கை கழுவிட்டு நம்ம வந்து சாப்பிட வரலாம். அந்த மாதிரி அதையும் தொடர்ந்து பார்த்திங்கன்னா சுமாராக வந்து இங்கே வந்திருக்கிற நபர்கள் வந்து நிறைய பேர் வந்து ராமநாதபுரம் பனக்குளம் மட்டும் இல்லாமல் நிறைய பேர் நம்ம வந்திருக்காங்க. இப்போ வந்து நம்மளுடைய ஃபேன்ஸும் நிறைய பேர் வந்திருக்காங்க, நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதேமாதிரி வந்து இந்த சகர சாப்பாடு வந்து எப்படிலாம் உட்காந்து சாப்பிட்றாங்க, எங்கே அதாவது வந்து ஒரு பாதை விட்டு இடம் விட்டு அதுக்கு வந்து உள்ளே போகிற அளவுக்கு சாப்பிட வச்சுருக்காங்க. அது தொடர்ந்து பார்த்து கொண்டு இருக்கிறோம். இந்த சகர சாப்பாடு வந்து என்ன மாதிரி சிறப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து ஒரு இலையில வந்து ஒரு தண்ணி பாட்டில் வச்சு அதுக்கப்புறம் சாப்பாடு வச்சு பீஃபு சிக்கன் பொரித்து ஒரு வாழைப்பழம் வச்சு இந்த மாதிரி கொடுக்குறாங்க. அருமையாக இருக்குது. அதை நம்ம பார்த்து கொண்டே இருக்கிறோம். சரிங்களா? அந்த மாதிரி இந்த சகர சாப்பாடு எந்த அளவுக்கு சாப்பிட்றாங்க, எந்த அளவுக்கு மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கிறதுன்றதை நீங்கள் என்னுடைய வீட்டுக்கு பின்னால் பார்த்தா தெரியும். அதை நம்ம பார்த்து கொண்டே இருக்கிறோம். அந்த சகர சாப்பாடு விருது வந்து மிக சிறப்பாக கூட்டங்களாலே முதல் வந்து மிக சிறப்பாக நடைபெற கொண்டிருக்கிறது மாதிரி தெரிஞ்சு கொள்கிறோம். இதுவரையும் பார்த்தோம் எப்படின்னா சகர சாப்பாடு வந்து நாங்கள் நினச்சோம் ஒரு 100 பேர் வருவாங்க, இல்லை ஒரு 150 பேர் வருவாங்க அப்படி தான் நினச்சோம். என்னை பார்த்த அளவுக்கு சுமாராக ஒரு இப்போது அதாவது சாகர சாப்பிட்றதுக்கு வந்து கியூ நிற்கிறாங்க, நிறைய பேர் நிற்கிறாங்க. ஏன்னா அந்தளவுக்கு கூட்டங்கள் இருக்குது. அதை நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சாப்பாடு முடிச்சிருக்கு, அவங்களுக்காக கியூ நிற்கிறாங்க, பார்த்தா அவங்களுக்கு தெரியும். இதே மாதிரி எத்தனை பேர் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்கன்னா, சுமார் எனக்கு தெரிஞ்ச ஒரு 1500 பேர் இப்போ இருக்கிற மட்டுமே ஒரு 500 பேர் இந்த ஒரு ஒரு டேபிளுக்கு போய் 500 பேர் இருப்பாங்க. இந்த சரௌண்டிங், அதாவது வடக்கு பக்கம், வடக்கு தெற்கு மேற்கு மாதிரி எல்லா பக்கமும் சாப்பிட்றாங்க, சகர் சாப்பிட்றாங்க. அந்த பக்கம் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து சுமாராக வந்து ஆட்கள் வந்த மணிக்கு தான் இருக்காங்க. நீங்கள் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா ஆட்கள் வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. அதாவது சாப்பிட்றாங்க, எந்திரிக்கிறாங்க, போகிறாங்க. அந்த மாதிரி சாப்பாட சாப்பாடு ஆட்கள் வந்துகிட்டே இருக்காங்க. அந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கிறோம். எனக்கு தெரிஞ்சு சுமாராக ஒரு 2000 பேருக்கு மேலே சாப்பிட்றதுக்கு ஆள் வந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம வந்து ஏற்கனவே அங்கே கமிட்டி கேட்டோம். கமிட்டி என்ன சொன்னாங்கன்னா, 1300 பேருக்கு நாங்கள் சாப்பாடு ரெடி பண்ணியிருக்கோம்னு சொன்னாங்க. இது பத்தாததுக்கு நம்ம கிச்சனில் பார்த்தோம், சாப்பாடு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதை பார்த்துட்டு இருந்தோம். அதாவது சமையல் அறையில் பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து ஆட்கள் வந்துகிட்டு இருக்காங்க. அதனால் சாப்பாடு ரெடி பண்ண முடியுன்ற சாப்பாடு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதையும் பார்த்து கொண்டு இருக்கிறோம். அது சுமாராக வந்து ஆட்கள் வரதுனால வந்து இன்னும் நீங்கள் எத்தனை பேர் வந்தாலும் நாங்களாம் சாப்பாடு கொடுக்க முடியும், சகர் சாப்பாடு செய்ய முடியும். நாங்கள் எதிர்பார்க்காத கூட்டங்கள் நிறையா வந்துகிட்டு இருந்துச்சு. நாங்கள் என்ன எதிர்பார்த்தோம்னா சுமாராக ஒரு 4 பேர் வந்திருப்பாங்க, 300 பேர் வந்திருப்பாங்க அப்படி தான் நினச்சோம். எனக்கு என்ன பார்த்தீங்கன்னா கூட்டங்கள் வந்த மணிக்கு தான் இருக்காங்க, ஆளுக்கு வந்த மணிக்கு தான் இருக்காங்க. ஏன் காரணம் பார்த்தீங்கன்னா, இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் பனக்குளத்தில் வந்து சகர் சாப்பாடு வந்து மாதத்தில் 3 நாள் டேட் கொடுப்பாங்க. அந்த டேட்டில் தான் வைப்பாங்களாம். அந்தளவுக்கு அருமையாக இருக்குது. தொடர்ந்து ஒவ்வொன்று பேசிக்கொண்டிருக்கோம். இன்றைக்கி என்ன மாதிரி மரகப்பா பனக்குளம் அந்த சகர் சாப்பாடு எந்த அளவுக்கு நடந்து கொண்டிருக்கு பார்த்தீங்கன்னா, கமிட்டிலாம் வந்து ஒற்றுமையாக நடந்து கொண்டிருக்காங்க. என்னை பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் ஒருத்தராக பார்க்குறாங்க. ஏன்னா எதனால் சொல்ல வரேன்னா, இப்போ வந்து சாப்பாடு வைக்கிறாங்க, ஒரு லைனில் சாப்பாடு வைக்கிறாங்கன்னா அந்த சாப்பாடு வைக்கும் போது அவங்களுக்கு வந்து சாப்பாடு வந்து ஏதாவது குறை இருந்துச்சு அப்படின்னா, ஆனால் கமிட்டி என்ன செய்றாங்க, யாரை கேட்குறாங்க கேட்டு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு இலையில சாப்பாடு இருக்குது, ஒரு இலையில வாழைப்பழம் இல்லைன்னா வாழைப்பழம் இல்லைன்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு உடனே எந்த குறை இல்லாமல் சாப்பிட வைக்கிறாங்க. என்ன காரணம் பார்த்தா வந்தவங்க வந்து மனசார் வகை நிறைய சாப்பிட்டு போகணும், சகர் சாப்பாடு வைக்கணும், நோம்பு வந்து சிறப்பாக நடத்தணும். இந்த சகர் சாப்பாடு வந்து மிக சிறப்பாக நடைபெறுன்றக்காக ஒரு குறை எந்த குறை வைக்கக்கூடாது அப்படின்றக்காக வந்து மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்போ என்ன பார்த்தோம்னா, இந்த சகர் சாப்பாடு வந்து சாப்பிட்றவங்களாம் பார்த்தோம். அந்த சாப்பாடு எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு, சாப்பாடு எப்படி இருக்காங்க, அந்த சாப்பாடு என்ன செஞ்சிருக்காங்க மாதிரி கேட்க போகிறோம். வாங்க தம்பி, உன் பேர் என்ன தம்பி? சாப்பாடு வேலை வச்சுக்கார சொல்ல மாட்டான். அடுத்து தம்பி, உன் பேர் என்ன தம்பி?
Anas.
Mohammed அனாசா.
Anas.
எந்த ஸ்கூல் படிக்கிற?
Element school. Element school.
உங்க வந்து உள்ளூர் தானே? உள்ளூர் தான் வெளியூரா?
இந்த ஊர்.
உள்ளூர் தான். எத்தனை படிக்கிற?
அஞ்சாப்பு.
சரி, இங்கே எத்தனை சகர் இங்கே சகருக்கு சாப்பிட்டு வந்திருக்கியா? இப்போ வந்திருக்கியா? இப்போ வந்திருக்கேன். சாப்பிட்டு நல்லாக்கா? என்ன சாப்பிட்டுட்டு இருக்க?
வெறுஞ்சோறு. சோறு.
பீப்பா? ஓகே, அருமையாக சொல்கிறாங்க. அதாவது அந்த பையன் என்னன்னா, சாப்பாடை விடுங்கப்பா, என்னைய முதல்ல நான் சாப்பிட்டுக்கிறேன்ப்பா அந்த மாதிரி சொல்லாமல் சொல்கிறான். உண்மை அருமையாக இருக்கு, சாப்பிட்டுட்டு இருக்காப்புல. தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். நிறைய பேர் சாப்பிட்ற காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து குறை எந்த குறை வைக்கக்கூடாதுன்ற டேஸ்ட்டாகவும் அருமையாக சாப்பிட்டுட்டு இருக்கிற ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கிறோம். ஒரு விஷயம் நீங்கள் இங்கே பார்க்கணும் அப்படின்னா, இங்கே ஒரு விஷயம் நம்ம வந்து சகர் சாப்பிட்டு நம்ம வீட்டிலேயே சாப்பிட்டுடலாம், சரிங்களா? ஆனால் நம்ம இங்கே வந்து ஏன் சாப்பிட்றோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பள்ளியோட காரணமாக வந்து விஷயங்கள் வந்து நம்ம நன்மை கிடைக்கணும், அவங்களுக்கு ஒரு சகர் வைக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் கமிட்டியோட சேர்ந்து ஒன்று கூடி நடத்துறா பார்த்தீங்களா, இதே பெரிய நன்மை தான். நன்மை செய்கிறது நிறைய விஷயம் பார்த்து கூடி இருக்கோம். நம்ம பக்கத்தில் அல்பியா காக்கா இருக்காங்க, வாங்க பேசலாம். காக்கா, உங்கள் பேர் இருக்கா?
என் பேர் அல்பி அவுரங்கா. என் பேர் அவுரங்கசீப். எல்லாரும் அல்பி அல்பின்னு கூப்பிடுவாங்க.
சகர் சாப்பாடு வந்து நம்ம பனைக்குளத்தில் வந்து அடிச்சுக்கிற ஊரே கிடையாது உண்மையிலேயே. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து மக்களே வந்து பசங்களும் சரிதான் மக்களும் சரிதான், நல்ல வரவேற்பு இருக்குது. அதே மாதிரி இங்கே வந்து மரகபா வயசில் வந்து பசங்க தான் முன்கூட்டி எல்லாமே செய்வாங்க. ஏன்னா எல்லா இதுலையுமே வந்து அவங்களை தனியாக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிடுவாங்க, இந்த மாதிரி வந்துருங்க, நம்ம ஊரில் இந்த மாதிரி நடக்குது, நீங்கள் எல்லாருமே கூட்டமாக கலந்துக்கிறீங்க, பசங்க எல்லாருமே கலந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன்னா இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் எப்படி சொல்கிறதுனா ஸ்போர்ட்ஸ்மேன் வந்து அதிகமான வசிக்கிற ஊர் இந்த ஊர். ஏன்னா எல்லா ஃபுட்பால் பிளேயரையும் பார்க்கலாம். நீங்கள் யாரையுமே வந்து சட்டையோட பார்க்குறத விட டிஷர்ட்டை தான் அதிகமாக பார்க்க முடியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக நான் நிறைய பார்த்தேன்.
ஏன்னா வந்து அந்த அளவுக்கு ஸ்போர்ட்ஸ்மேன் வந்து ஸ்போர்ட்ஸும் சரிதான், இந்த ஊரில் வந்து பசங்க ஒத்துமையும் சரிதான் அதிகமாக இருக்குது. ஏன்னா ரொம்ப பிடிச்ச ஊர் வந்து எனக்கு பனைக்குளம் தான். நான் இது வீடியோக்கான சொல்லலை. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து நம்ம பசங்க வந்து ரொம்ப வர்றவங்கள வந்து நல்லா வரவும் இருப்பாங்க, ப்ளஸ் வந்து நல்லா பழகுவாங்க. ஏன்னா யார் முகம் தெரியாதவங்கள்ட்ட கூட அதிகமாக பழகுவாங்க இந்த பசங்க. ஏன்னா இந்த ஊரில் வந்து அதிகமாக வழி தவற போகிறவங்களும் நிறைய பசங்க இருக்காங்க. ஆனால் இங்கே வந்து நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா வந்து எனி டைம் அவங்க போஸ்ட் பார்க்கலாம், வாட்ஸ்அப்லையும் சரி தான், இன்ஸ்டாகிராம்லையும் சரி, எதுலையுமே எல்லாருமே வந்து கப் எடுத்தது நம்ம ஊருக்கு வந்து பெருமை சேர்க்கிற மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. நம்ம இந்த வீடியோ பார்க்குறவங்க என்ன நினைச்சாங்கன்னா, இந்த ஊரில் வந்து இன்னும் நிறைய டெவலப் ஆகணும், இந்த சகர் சாப்பாடு வந்து இன்னும் பல பேர் பல மக்கள் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்குது. சொல்ல வார்த்தையே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கேன், பூரிச்சு போயிருக்கேன். ஏன்னா மக்கள் வந்து வெளியூர்லேருந்து இங்கே வர்றாங்கன்னா வந்து பாருங்களேன், நானே வந்து மண்டபத்துலேருந்து வர்றேன் இங்கே. ஏன்னு கேட்டால் இந்த ஊரில் வந்து அந்த அளவுக்கு வந்து பிரம்மாண்டமாக சகர்.
சரி, ADENGAPPA KEELAKARAI. அதே மாதிரி நாங்களும் வெளியே தான் வந்திருக்கோம். இந்த பார்க்கும்போது வந்துன்னா நம்ம பனைக்குளம் மக்கள் வந்து நாங்கள் என்ன எதிர்பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா சுமாராக வந்து ஒரு 300 பேர் வந்திருப்பாங்க அப்படின்னு தான் எதிர்பார்த்தோம். உண்மையில நாங்கள் சில வந்து நான் எதிர்ப்பு இவ்வளோ கூட வந்து எதிர்பார்க்கல. ஏன் காரணம் பார்த்தீங்கன்னா அதே ஒரு இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இங்கே வைக்கிற சாப்பாடு சகர் சாப்பாடு வைக்கிறாங்கல்ல, ஒரு இலையில வந்து சாப்பாடு இல்லை அப்படின்னா இந்த கமிட்டி இந்த பண்ணுற கமிட்டி என்னன்னா ஒற்று கூடி பார்க்குறாங்க. என்னை பொறுத்தளவுக்கு ஒரு இலையில வந்து வாழைப்பழம் இல்லை, ஒரு சாப்பாடு இல்லை அப்படின்னா இங்கே இதுக்கு என்ன இல்லையோ அந்த ஃபஸ்ட் வச்சுறாங்க, அதை நல்லா கவனிக்கிறாங்க. ஓ, அவங்க வீட்டு குடும்பத்தை ஒரு ஆளாக கவனிக்கிறாங்க. அது உண்மையிலேயே பெரிய விஷயம், நல்லா பார்த்துருக்கேன். தொடர்ந்து உங்கள் கருத்தை சொல்லுங்கள்.
இப்போ கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, கூட்டம் பாருங்களேன், சுற்றி பாருங்களேன், சுற்றி காட்டுங்களேன் கேமராவை, எவ்வளோ ஆழமே பாருங்க. இதுக்கு காரணம் வந்து காசோ பணமோ கிடையாது, அவங்களுடைய அன்பு தான். சரியா, அவங்களுடைய அன்பு தான். இப்போ பாருங்க, சாப்பாடு முடிஞ்ச மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா, இதில் காரணம் வந்து அவங்க கூப்பிட்ட அன்பு தான். ஏன்னா வந்து ஒவ்வொரு இடத்தையும் பார்க்கும்போது நமக்கு தெரியும். இங்கே பாருங்க எத்தனை சந்து, எல்லா சந்தும் சுற்றியுமே அவங்க கவர் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் பார்க்குறா பசங்க தான் எல்லாமே. அங்கே பாருங்க, அப்படி பாருங்க, கேமராவில் ஓட்டுங்க, அங்கே பசங்க தான் எல்லாமே. பசங்க எல்லா ஊருக்குமே ஒரு முக்கியமான ஆளாக இருக்குங்க. ஏன்னா வந்து பெரியவங்களுக்கு அடுத்து தலைமுறை, அடுத்த தலைமுறை, அடுத்த தலைமுறை, அடுத்த தலைமுறை, அப்படி தலைமுறை தலைமுறை வருதுன்னா காரணம் வந்து அவங்க பெரிய ஆட்கள் வந்து அந்த அளவுக்கு சப்போர்ட் கொடுக்காங்க பசங்களுக்கு, பசங்களும் அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது, ஒரு ஊரில் வந்து பெரியவங்க சிறியவங்க பார்க்காம நம்ம ஒற்றுமையாக இருந்தோம்னா கண்டிப்பாக நம்ம ஊர் ஒரு பனைக்குளம் தான். சரியா? உண்மையிலே வேற லெவலு. உண்மையிலே நிறைய பேச நான் இருக்கேன், ஆனால் வந்து வேற லெவலு பார்க்கவே மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதை விட வந்து நிறைய கூட்டம் வரணும் நம்ம ஊருக்கு வந்து இந்த சகர் சாப்பாடை விட நிறைய கூட்டம் வரணும். ரொம்ப சந்தோஷமா இருக்கும் உண்மையிலே சொல்றேன்.
கண்டிப்பாக துவா செய்யுங்க. இது நபரும் அனைவரும் நம்ம பாருங்க. ஏன்னா உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் தான் இங்கே வந்து வளர முடியும். உங்களுடைய பார்க்க ஒவ்வொரு நபரும் சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு சகர் சாப்பாடுக்கு வந்து சமையல் தான் முக்கியம். அந்த சமையலுக்குள்ள வந்து எப்படி சமைக்கிறாங்கன்றத உள்ளே வந்துட்டோம். முதல்ல வந்துட்டீங்கன்னா அந்த பீஃப் குருமா அதுக்கான வந்து கப் அடிச்சிருக்காங்க. பார்க்குறக்கே வந்து அந்த பீஃப் குருமா வந்து அருமையாக இருக்குது. எடுத்தோட எனக்கே தெரியுது சாப்பாடு எடுத்து சாப்பிடணும்னு. பார்த்தாலும் பீஃப் எடுத்து சாப்பிடணும்னு தோணுச்சு. அது எனக்கு கூட அருமையாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஏற்கனவே வந்து பீஃப் சட்டிலாம் ஏற்கனவே காலியாயிருச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு கூட்டம் வந்து காலியாயிருச்சு. ஏன்னா அடுத்து 2-3 சட்டி காலியாயிருச்சு. அடுத்து பீஃப் வந்து வச்ச மணிக்கு கிரே வச்ச மணிக்கு தான் இருக்காங்க. அது முக்கியமாக அந்த சாப்பாடு ஏற்கனவே 3 சட்டி காலியாக இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி கூட்டங்கள் வந்து கொண்டு இருக்கிறோம், பார்த்து கொண்டு இருக்கிறோம். அடுத்து வந்து இருந்தாலும் பத்தாது, இந்த சாப்பாடு ஆளுக்கு வரல சாப்பாடு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதை பார்த்து கொண்டு இருக்கிறோம். முக்கியமாக வாங்க அந்த சமையல் யார் என்ன பண்ணாங்க எப்படின்ற மாதிரி தெரிஞ்சுக்கிற போகிறோம். சமையல் சமைச்சது எப்படி இருக்காங்க, எப்படி எத்தனை சமைச்சாங்க அப்படின்னு கேட்க போகிறோம். வாங்க பேசணும். அக்கா ஸ்டாலின் அக்கா.
அலிஸ்லாம்ண்ணே.
ஓகே, நாங்கள் கீழே இருக்கிற அடேங்கப்பிக்கல யூடியூப் சேனல் வந்திருக்கோம்.
சரி,
இந்த சகர் சாப்பாடு எப்படி பண்ணுறீங்க, எங்கேருந்து பண்ணுறாங்க?
இது வந்து மர்ஹாபா நண்பர்கள் சார்பாக இதோட 4வது வருஷம் பண்ணிகிட்டு இருக்காங்க.
நம்ம பனைக்குளத்தில்.
பனைக்குளத்தில் 250 கிலோ பீஃப் குருமா வைக்கிறோம், 100 கிலோ சிக்கன் பொரிக்கிறோம், தால்சா வைக்கிறோம். ஒரு 150 180 கிலோ ரைஸில் நம்ம நெய்ச்சோறு போடுறோம்ண்ணே. இது வந்து 2000 பேர் இதை சாப்பிட்றாங்க. ஆமாம்,
ஓகே, இந்த சமையல் சமைச்சது எப்படி நீங்கள் ஒரு ஆள் தான் பண்ணீங்களா? உங்களுக்கு சப்போர்ட் ஒவ்வொரு சப்போர்ட் தான்?
நான் இதுக்கு முன்னாடி பல சமையல் மாஸ்டரை வேலை பார்த்துருக்கேன். இப்போ நண்பர்கள் வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாங்க. நான் ஒரு 8 வருஷமாக தனிப்பட்ட முறையில் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது சிறப்பாக ஓடிக்கிட்டு இருக்கு.
நீங்கள் வேறு என்னென்ன ஃபங்க்ஷன்லாம் பண்ணுவீங்க, என்ன மாதிரி?
நம்ம வந்து கல்யாணத்துக்கு அதிகமாக பண்ணுறோம். கல்யாணம், சடங்கு, அப்புறம் வந்து இந்த மாதிரி நண்பர்களுடைய ஃபீஸ்ட்டில் பண்ணுறோம், சகர் விருந்து பண்ணுறோம். சிறப்பான முறையில் எல்லா விசேஷங்களுக்கும் நல்லபடியாக பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
மதியமாக உங்களுக்கு வந்து வர்ற ஆர்டரு நான்வெஜ் வருமா வெஜ் வருமா?
நம்ம வந்து சமைக்கிறது நான்வெஜ் மட்டும்தான் நம்ம சமைக்கிறோம். வெஜ்ஜு வந்து அதிகமாக எடுக்க மாட்டோம். ஆமாம், நான்வெஜ்ஜு நல்ல விதமாக பண்ணி கொடுப்போம்.
ஓகே ஓகே, இங்கே சகர் சாப்பாடு வந்து எப்போ எத்தனை வருஷம் பண்ணிட்டு இருக்காங்க?
என் பேர் சையத் இப்ராஹிம். அது ஒரு 10-15 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆமாம்.
ஓகே, இந்த சகர் சாப்பாடு வந்து என்னென்ன வைக்கிறாங்க?
பீஃபு, சிக்கன் ஃப்ரைடு, வாழைப்பழம், ஜூஸு, டீ எல்லாமே இருக்குது.
எல்லாமே இருக்குது. ஓகே, நீங்கள் வந்து இங்கே மக்களுக்கு வெளியே வந்து வராங்களா? உங்களுக்கு கருத்து, உங்களோட சப்போர்ட் எப்படி இருக்கு? இந்த ஊரோட சப்போர்ட் எப்படி?
ஃபுல் சப்போர்ட்டு, அவ்வளோ சப்போர்ட்டு. எல்லாம் நோம்பாளிகளுக்கு சிறப்பாக செய்கிறா.
சாப்பிட்டீங்களா நீங்க?
கீழக்கரை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.